W W September twenty அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது பேப்பரையும் வந்து பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. அதுவுமே A E W வந்து பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் நடத்த போகிறாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காம்படேட் கொடுக்குற மாதிரி ஒரு பேப்பர் நடத்த போகிறாங்கன்றத நியூஸஸ்லாம் பார்த்துருந்தோம். கண்டினியூஸாக நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணுறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ இப்போ வரைக்கும் கரண்ட்டாக டபிள்யூ அஃபிஷியலாகவே கன்ஃபர்ம் பண்ணிட்டாங்க. அண்ட் ஆல்சோ நான் கம்யூனிட்டி டேப்லேயே போஸ்ட் பண்ணியிருந்தேன், இந்த நேம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராபப்ளி இருக்குன்ற மாதிரி. அதன் வைஸ் வந்து கன்ஃபர்ம் பண்ணாங்க. ஸோ ரெசில் பலசோவான்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியானா போலீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுதுன்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்ம் பண்ணியிருக்காங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து A E W பேப்பரியோட head and head போக போகுது. ஸோ ரெண்டுமே ஒரே டைமிங்கில் ஸ்ட்ரீம் ஆக போகுதுன்றதை கன்ஃபர்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ ஜான்சினாவுக்கு ஒரு புது ஆப்பனண்ட் இருக்க போகுது. ஸோ ஒரு டிகேட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஃபேஸ் பண்ணியிருக்கவே மாட்டாருன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்ம் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்பனண்ட் யாராக இருப்பாருன்றதை அப்கமிங் அப்டேட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அமெரிக்கன் நைட் மேர் கோடி ரோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போறாருன்றதை கன்ஃபர்ம் பண்ணியிருக்காங்க. வேர்ல்டு ஹெவி சாம்பியன் செத் ரோலின்ஸும் இருக்க போறாரு. விமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் பெக்கி லிஞ்ச் இருக்க போறாங்க. ட்ரூ மேகிண்டை, சிஎம் பங்க் அண்ட் ஆல்சோ மல்டிபிள் ஸ்டார்ஸும் அவைலபிளாக இருப்பாங்கன்றதை சொல்லியிருக்காங்க. கரெக்டாக ஃப்ரைடே ஆகஸ்ட் டுவெண்ட்டி டூ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம் ஆகும்ன்றதை சொல்லியிருக்காங்க. நம்ம டைம், அதாவது நம்ம இந்தியன் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம்னா இருபத்தி மூணாம் தேதி. இது ஆக்சுவலி நமக்கு தேவை கிடையாது, ஏன்னா இந்த டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் செல்லிங் ஆகும்ன்றதை சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் இந்த ரெண்டு டேட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நடக்க போகுது. ஒரு டேட் கன்ஃபார்ம் ஆயிரும். ஸோ அதை நம்ம அப்கமிங் வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதை கன்க்ளூட் பண்ணுறேன். இப்போ வரைக்கும் கண்ட ஒரு நியூ பேப்பர் ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மெயின் ஃபீச்சராக ப்ராக் லெஸ்னர் தான் இருக்க போறாருன்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.